Thank you Kandasamy, thank you so much. Kandasamy இல்ல சுரேஷ். நீங்க அழகா இருக்கீங்க. அப்படியா? Thank you. Comedy சொன்னதுக்கு சிரிச்சுக்கலாம். மாமா ஏன் இல்ல, ஏன் மாமா இல்லையா? என்னது புரியல. மாமா ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேக்குறியா ராம்? ஆ, சுரேஷ் கந்தசாமி. ஆமா ஆமா. என்னது அது என்ன கஜினில ஒரு கந்தசாமி வருவாரு. என்ன சாமி அது? டாடி அது என்ன சாமி அது? கஜினி கந்தசாமியா? ஐயோ மறந்துட்டுமே, ஏதோ ஒரு பேர் வருமே. ராம். ஐயோ ஏ போடுங்கப்பா யாராச்சும். கஜினி படத்துல சூர்யாவோட பேர் என்னன்னு போடுங்க.
சஞ்சய்.
சஞ்சய் ராமசாமி. எங்க மாமாவே சொல்லிட்டாரு போங்க, யாரும் போடணும். ஜேகே ஹாய், வணக்கம். கௌரு கௌரவமா கௌரவம் கௌரவம். என்ன இன்னைக்கு எல்லாரும் தெரியலையே, தெரியலையே, என்னப்பா எல்லாரும் இப்படி சொல்றீங்க? ஒரே ஸ்கிரிப்ட் எல்லாரும் எழுதின்னு வந்துட்டீங்களா? ஹாய் குணா. ரெடி அக்கா, super sister, thank you. J K சாப்பிட்டியா? ஜேகே சுரேஷ் என்ன சாப்பிட்டீங்க? அக்கா நீங்க எப்பவுமே அழகுதான். என் தம்பி எப்பயுமே எனக்கு தம்பி தான். Thank you தம்பி. ராம் என்ன சாப்பிட்ட ராம்? இன்னைக்கு டே நல்லா போச்சா Ram? Why late? Always be late. நீங்க தானே ஜிபே பண்ணி சொல்ல சொன்னீங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். சே ரொம்ப லேட் ஆக்கி போ. ஆளை கூட்டிட்டு வாய் சொன்னா என்ன பண்ணி வச்சிருக்க நீ பாரு. ஐம்பது ரூபாய்க்கு கூவ சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு கூவுற. நம்ம கிட்ட எப்படி கொடுக்கறது? ஆ ஒரு ஆளை சேர்க்கறிய ஒழுங்கா நீ? ஜேகே அகில் ஜேகே என்ன சாப்பிட்டா இருக்கியா? நல்லாதான் போச்சா? Okay okay Ram. நம்ம வீட்டுல மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு, மீன் வறுவல் சாப்பிட்டாச்சு. ஃபோர் டாக் இருக்கு. வாணி பன்னீர் பிரதர் வணக்கம். வாங்க கோபால், நேற்று வந்த கோபால் தானே? வாங்க பாலாஜி, நல்லா இருக்கீங்களா பாலாஜி? சாப்பிட்டாச்சா? வீட்டுக்கு வந்தாச்சா? கூவுறாண்டா, அதேதான் ரொம்ப கூவுறாண்டா, கரெக்டு. வாங்க மோகன் பிரதர். ஐயோ ஐயோ இந்த கமெண்ட் தான் பின் பண்ண போல இருக்கே, காமெடி எல்லாம் பண்றாங்களே. நம்ம மோகன் பிரதர் தானே?
முதல்ல மெசேஜ் படிச்சுட்டு அவங்க தான் கமெண்ட் போட்டுருக்கு. ராம்ராஜ்.
அப்படியா பாலாஜி? ஹாய். வரலையா கோபால்? நேத்து நீங்க தான் வந்துட்டு போனீங்க. இன்னைக்கு நீங்க தான் வந்திருக்கீங்க. அந்த ஃபேக் ஐடி இன்னும் வரல. அப்படியா பாலாஜி? Okay okay Balaji. நான் ஆமா இன்னைக்கு கொஞ்சம் லேட். Thank you like போட்டவங்களுக்கு. மாமா எங்க மாமா கமெண்ட்ல பேசிட்டு இருக்காங்க பாருங்க. ஐயா என்ன பண்றாரு? கமெண்ட்ல பேசுறாங்க பாருங்க சுரேஷ். உங்கள் சுமி சதீஷ் ஐடியில பேசிட்டு இருக்காங்க பாருங்க. ரெடிமா சுரேஷ் வேலன்னு ஒண்ணுதான் கேக்குறாங்க. கோவிந்தராஜ் ஹாய். கைலாஷ் ஹலோ. ஜேகே இருக்கியா போயிட்டியா? ஹாய் ராகுல். புதுசா வந்தவங்களுக்கு யாருக்கும் கொடுக்கல ஜேகே. நம்ம லைவ்ல ரெகுலரா வரவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அப்படியே அஜய் சிரிச்சிடுற அஜய் சொன்னதுக்கு காமெடி. அப்போ நீங்க பாருங்க, என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு ஐடி தாங்க. இதுவே எனக்கு சரியா யூஸ் பண்ண தெரியாதுங்க. அஹ் கோபால் don't worry Gopal, விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அந்த ஐடி வந்தா கண்டிப்பா சொல்லுவேன். அதுவும் ஆல்ரெடி அன்வான்ட் பீப்புள். யாருக்கு ஜேகே? யார சொல்றேனே புரியலையே. பழனிசாமி ஹாய். ராம் சாப்பிட்டியா?